Sabarimala Ayyappan கோவிலில் மண்டல மகரவிளக்கு பூஜை மூலம் 357,47,71,909 ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக சபரிமலை தேவசம் போர்டு தலைவர் PS Prasad தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சபரிமலை தேவசம் போர்டு தலைவர் PS Prasad கூறியிருப்பதாவது, இந்த ஆண்டு மண்டல மகரவிளக்கு சீசனை ஒட்டி sabarimala ayyappan கோவிலில் மொத்த வருமானம் 357,47,71,909 ரூபாய் ஆகும். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் கோவிலுக்கு கிடைத்த மொத்த வருமானம் ரூபாய் 347,12,16,884 கிடைத்தது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக 10 கோடியே 35 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. அரவணை பிரசாதம் விற்பனை மூலம் 146,99,37,700 ரூபாயும், அப்பம் பிரசாதம் விற்பனை மூலம் 17,64,77,795 ரூபாயும் கிடைத்துள்ளது. கடந்த ஆண்டு சுமார் 44 லட்சம் பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்த நிலையில் இந்த முறை சுமார் 50,06,412 பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளனர் என்று கூறினர்.